யார் அந்த கொலையாளியின் கதை தொடர்ச்சி. மாணிக்கத்தின் மரணம் குறித்த வழக்கை விசாரிக்கும் இன்ஸ்பெக்டர் விவேக் சேதுபதி ஐயா காளியப்பனிடம் விசாரணையை முடித்தார். அதைத் தொடர்ந்து சேதுபதி ஐயாவிடம் சண்டை போட்டு சென்றான் காளியப்பன். அவன் சென்றதும் சேதுபதி ஐயா தனிமையில் சிந்தனையில் இருந்தார். அந்த மாணிக்கத்துடன் எவ்வளவோ சொன்னேன், நீ சாக போறடான். அவனும் இப்படித்தான் என் மேலே சந்தேகப்பட்டான். இப்போ உயிரை விட்டுட்டான். இந்த காளியப்பனும் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், என் மேலேயே சந்தேகப்படுறான். நானும் ஒரு நாள் போகத்தான் போகிறேன். நான் செய்த பாவத்திற்கு சம்பளமாக கொடூரமான இரத்த கோலம் கொண்டு தொட்டு தூக்க ஆள் இல்லாமல் செத்து கிடப்பேன். அந்த நாள்ல இருந்து என்னை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? இதையெல்லாம் நான் யாரிடம் சொல்ல? அப்படியே கண்ணை இருந்து தூங்கிவிட்டார். பயங்கரமான இருள் சூழ்ந்த நேரத்தில் அவ்வளோ பயங்கரமான சிரிப்பு சத்தம். தன்னை மறந்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த சேதுபதி ஐயா பதறி போய் கண் விழித்தார். இரத்த காட்டேரி அவள்தான், அவளேதான் வந்துவிட்டா, என்னை உயிரோடு கொல்ல வந்துட்டா. இனி இரவு முழுவதும் செத்து செத்து பிழைக்கப் போகிறேன். நீ யார் என்ன காப்பாற்றப் போகிறார்கள்? அலறி அலறி உயிரை விடப் போகிறேன். இந்த சித்திரவதைக்கு நான் செத்தே விடக்கூடாதா? தினமும் இந்த அவஸ்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறார் சேதுபதி ஐயா. அங்கு காளியப்பனின் நிலை என்ன ஆனது? Police station constable Vadivel inspector விவேக்கிடம், ஐயா காளியப்பன் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கிருந்து நேராக சேதுபதி ஐயா வீட்டுக்கு தான் போனான் என்று ஆரம்பித்து அங்கே நடந்த அனைத்தையும் கூறி முடித்தார். சேதுபதி ஐயா எப்படி சொல்கிறாரு மாணிக்கம் காளியப்பன் ரெண்டு பேர் இறக்க போகிறாங்கன்னு? அவருக்கு எப்படி தெரியும்? அப்போது அவர் தான் கொலை செஞ்சாரா? அந்த கிறுக்கு பிடிச்ச ராஜா எப்படி மாணிக்க செத்த இடத்துல இருந்தான்? அவன் எதர்ச்சியாக தான் வந்திருக்கான். அப்போது ஐயா சொன்னபடி அடுத்து காளியப்ப சாக போகிறானா? அப்போது அவனை ஃபாலோ பண்ணுனா க்ளூ கிடைக்கும். இனி ஒரு உயிர் கூட போகக்கூடாது. கான்ஸ்டபிள், நம்ம காளியப்பனை ஃபாலோ பண்ணுவோம். எதுக்கும் அந்த ராஜாவை கூட்டிகிட்டு வாங்க, விசாரிப்போம். நான் காளியப்பனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் ராஜாவை போய் பாருங்க அப்படின்னு விவேக் கிளம்புகிறார். ஐயா என்று வெளியில் அவசரமாக ஒரு அலற சத்தம் கேட்டது. என்னையா நல்ல தம்பி? நல்ல தம்பி அந்த ஊர்க்காரர் தான். அவர் தான் இப்போது சத்தம் போட்டார். ஐயா என்னப்பா பதறாம செல்லு. அந்த காளியப்பன் என்று சொல்லும் போதே மூச்சு வாங்கியது அவனுக்கு. அவன் பார்க்கத்தான் கிளம்புறேன். என்னாச்சு? மாணிக்கம் செத்தா அதே இடத்துல செத்து கிடக்குறான். என்ன சொல்ற? ஆமாயா, உடம்புல ஒரே கீறல், ரத்த கோரையா பார்க்கவே பயங்கரமா இருக்குங்க ஐயா. நீங்க வாங்க, கான்ஸ்டபிள் சேதுபதி ஐயா வீட்டில் தான் இருக்கிறாரு பாரு. நான் ஸ்பாட்டுக்கு போறேன். சரிங்க ஐயா. எதிரில் அந்த கிறுக்கன் ராஜா வந்தான். போங்க போங்க, என் சீதா செத்தாப்போ யாராவது வந்தீங்களா? அடுத்து ஒருத்தர் ஒருத்தரா எல்லாரும் சாவுங்க. என்ன நடக்குது இங்கே? இதெல்லாம் யார் பண்ணுறாங்க? என்ன வேணும் அவங்களுக்கு? உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? அந்த கொடூரமான காட்டில் மாணிக்கத்தை தொடர்ந்து காளிப்பனும் இறந்து விட்டான். அதை விசாரிக்க செல்லும் முன் அந்த ராஜா விவேக் முன் வந்து ஊரில் அனைவரும் சாக போவதாய் கூறுகிறான். அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்த விவேக் காட்டுக்கு விரைந்து சென்றார். யார் டெட் பாடியை ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க? விவேக் கேட்கிறார். நான் தான் ஐயா, நல்ல தம்பி சொன்னான். எப்படி பார்த்த? நீ எப்படி இங்கே வந்த?
ஐயா, அசலூர் போயிருந்தேனுங்க. திரும்பி ஊருக்குள்ளே வரும்போது அந்த ராஜா கத்திக்கிட்டு ஓடி வந்தான். என்னன்னு வந்து பார்த்தா அந்த காளியப்பன் செத்து கிடக்கான். அதான் உடனே ஓடியாந்து உங்களுக்கு தகவல் சொன்னேன். அந்த ராஜா என்ன இரண்டு கொலை நடக்கும்போது இந்த இடத்துல எப்படி வரா? அவனுக்கும் இந்த குழந்தைக்கு இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம்? ஐயா, என்னையா கான்ஸ்டபிள்? ஐயா, சேதுபதி ஐயா வீட்டில் தான் இருக்காரு. காளியப்பன் அவரை பார்த்து பேசிட்டு வரும்போது இருந்த அதே இடத்துல அப்படியே தூங்கிட்டாரு. காளியப்பன் இறந்தது அவருக்கு இன்னும் தெரியாது. அப்போது அந்த ராஜா தான் எல்லாத்துக்கும் காரணமா? பைத்தியம் மாதிரி நடித்து ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கானா? சரி, நான் பார்த்துக்கிறேன் கான்ஸ்டபிள். மற்ற ப்ரொசீஜர் எல்லாம் நீங்கள் இருந்து முடிச்சுட்டு வாங்க ஐயா. சரிங்க ஐயா. ஏம்மா, வேற யாருக்கு எதுவும் தெரியுமா இங்கே நடந்தது பற்றி? தெரிஞ்சால் சொல்லிடுங்க. தெரிந்ததும் மறைச்சி வச்சா அடுத்த சாவு உங்களோடதாக கூட இருக்கலாம். கூட்டத்தை பார்த்து கேட்டார் இன்ஸ்பெக்டர் விவேக். ஐயா, கூட்டத்திலிருந்து ஒரு பெண் குரல். சொல்லுமா. ஐயா, காட்டுக்கு வெளியே விறகு பொறுக்க வந்தேனுங்க. காட்டுக்குள்ளே ஐயோ அம்மான்னு அலறல் சத்தம் கேட்டுச்சு. உள்ளே வர நினச்சேன். ஒரு பெரிய வெளிச்சம் மாதிரி உள்ளே இருந்து வந்துச்சு. ரொம்ப பயங்கரமான காற்று அடிச்சிச்சு. காடே ரொம்ப பயங்கரமாக பார்க்கவே பயமாக இருந்துச்சு. நான் பயந்து வீட்டுக்கு ஓடிட்டேன். காட்டுக்கு வெளியில தான் என் வீடு. அதுக்கப்புறம் யாரும் காட்டிலேருந்து வெளியில் வரவே இல்லை. எனக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ராஜாவும் நல்ல தம்பியும் வந்தாங்க. இது மனுஷங்க வேலையா இல்லையா? கண்டிப்பாக ரத்த காட்டேரியா தான் இருக்கும். இனி காட்டு பக்கம் யாரும் போவாதீங்க. சரிம்மா, நீ போகலாம். ஊர் ஜனங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த கேஸில் என்ன நடந்துச்சு கண்டுபிடிக்கும் வரைக்கும் யாரும் காட்டு பக்கம் போகக்கூடாது. இதுக்கு மேலேயும் நான் சொல்கிறத கேட்கலன்னா தீவிரமான நடவடிக்கை நான் எடுப்பேன். ஸ்டேஷன் வந்த விவேக் தனிமையில் அமர்ந்து கொண்டு யோசித்தார். என்ன இந்த கேஸ் இப்படி படுத்துது? சேதுபதி ஐயா தான் இந்த கொலையெல்லாம் ஆள் வச்சு செய்கிறாரா, இல்லை அந்த ராஜாவா, இல்லை ரத்த காட்டேரியா? ரொம்ப தண்ணி காட்டுதே. அந்த காட்டுக்கு ஸ்ட்ரிக்டாக காவல் போடணும். அந்த ராஜாவையும் இறந்து போன அவன் காதலி சீதாவையும் பற்றி விசாரிக்கணும். நீ லேட் பண்ணக்கூடாது. ஃபோன் மணி ஒலித்தது. எடுத்தார் விவேக். அண்ணா, இன்னும் என்ன வேலை உனக்கு? தங்கச்சி கூட வேலை முக்கியமா? சீக்கிரம் வீட்டுக்கு வா. விவேக்கின் தங்கை வேணிதான் அது. திரும்ப ஒரு கொலை நடந்திருக்குமா? அந்த ஃபைல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அண்ணன் வந்துடுவேன். நீ பத்திரமா இரு. பத்திரமா வா. சரி சரி, சீக்கிரத்தில் வா. ரத்த காட்டேரி என்னை கொன்னுட போகுது. ஏய், என்ன விளையாட்டுது? வீட்லேயே இரு. இப்போ அண்ணன் வந்துடுறேன். சரி அண்ணா, பயப்படாம வா. விவேக்கின் ஒரே தங்கை வேணி. தாய் தந்தை இல்லாமல் அண்ணனிடம் வளர்ந்த செல்லப்பெண். நிலைமை அறியாமல் விளையாடுகிறாள். அடுத்து நிகழப்போகும் விபரீதம் இவளால் தான். இவள் அதற்கு வித்திடப் போகிறாள் என்பதை அறியாமல் இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறாள். அப்படி என்னதான் நடக்கப் போகுது? மாணிக்கம் காளியப்பன் இருவரும் மர்மமான முறையில் இறந்தார்கள். இன்ஸ்பெக்டர் விவேக் இந்த வழக்கை விசாரிக்கிறார். அவருக்கும் ஒரு தங்கை வேணி. அவர் வழக்கு தொடர்பாக அடுத்து விசாரிக்கப் போவது பைத்தியம் என்று சொல்லப்படும் ராஜா மற்றும் இறந்து போன அவன் காதலி பற்றி. ராஜா பைத்தியம் என்று சொல்லப்படுவதால் இறந்து போன சீதாவின் தாய் மரகதம் என்பவரை விசாரிக்க அவருடைய வீட்டுக்கு செல்கிறார் விவேக்.
வணக்கம் அம்மா, நான் இன்ஸ்பெக்டர் விவேக். அம்மா, சீதாவின் அம்மா மரகதம்ங்கிறது நீங்கள் தானே? உங்கள் பொண்ணு இறந்துட்டு தான் சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு எப்படி இறந்தா? சீதாவுக்கும் ராஜாவுக்கும் என்ன சம்மந்தம்? ஆமாங்க, என் பொண்ணு சீதா நல்லா படிப்பா. பன்னெண்டு படித்து நல்லா மார்க் வாங்கிட்டு படிக்க முடியாமல் கஷ்டப்படுறவர்கள் பெரிய ஐயா சொந்த செலவில் மேல் படிப்புக்கு வெளியூர் அனுப்பி வச்சார். அதில் என் பொண்ணு சீதா, அந்த ராஜா இன்னும் நாலஞ்சு பேர் படிக்க போனாங்க. அதில் ரெண்டு பேருக்கும் பழக்கமாகி ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சி போய் நிச்சயம் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்குள்ளே ஒரு நாள் காட்டுக்கு போன என் பெண் பொண்ணு ரத்த வெள்ளத்தில் கிடக்குறான்னு தகவல் வந்தது. யார் கண்ணு பட்டுச்சோ நாங்கள் போய் பார்த்தா அவள் சாகிற நிலைமையில கிடந்தா. எல்லாரையும் உதவிக்கு கூப்பிட்டு யாரும் வரல, அப்படியே செத்தும் போயிட்டா. காட்டில் ஏதோ வெறி பிடிச்ச ஓநாய் க கடிச்சிருக்கும், அதில் நோய் பரவும்னு சொல்லிட்டாங்க. யாருமே வரல. என் மக இறப்பை பற்றி யாரும் கவலையும் படலை. சேதுபதி ஐயா ரொம்ப நல்லவர், எல்லாருக்கும் ரொம்ப நல்லது செய்கிறவர். அவர் கூட வரல. நானும் ராஜாவும் தான் எல்லா காரியமும் பண்ணோம். தேம்பி தேம்பி அழுதார் மரகதம். என்னம்மா சொல்கிறீங்க, சேதுபதி ஐயா கூட வரலையா? ஆமாங்க சார். அடுத்த நாள் நாங்கள் தான் ஐயாவை போய் பார்த்தோம். உடம்பு சரியில்லைம்மான்னு ஏதோ சொல்லி சமாளித்து கொஞ்சம் பணமும் கொடுத்தாரு. வேறு வழி இல்லாமல் ஒன்றும் சொல்லாமல் வந்துட்டோம். அப்படியே வெளியூர் போய் ஒரு பத்து நாள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்துட்டு வந்தேன். ஊரில் யாரும் உதவிக்கு வரல ஐயா, எதையுமே கண்டுக்கல. அந்த விரக்தியில் அந்த ராஜாவும் மனநிலை சரியில்லாமல் ஆகிட்டான். எப்பவும் சீதா ஞாபகமாக அந்த காட்டிலே தான் இருப்பான். சாப்பாடு கொடுத்தாலும் அங்கே கொண்டு போய் தான் சாப்பிடுவான். நிறைய நாள் அங்கே தான் தூங்குவான். என் மக போனதும் எங்கள் வாழ்க்கையே போச்சு, நரக வாழ்க்கை. அழுது அவரை ஆறுதல் படுத்த முடியாமல் அங்கிருந்து கிளம்பினார் விவேக். அந்த பகுதி வனத்துறை அதிகாரியை பார்க்க சென்றார். வணக்கம் சார், நான் இன்ஸ்பெக்டர் விவேக். சொல்லுங்க சார். ஆறு மாதத்துக்கு முன்னாடி சீதான்னு ஒரு பொண்ணு ஓநாய் கடிச்சு இறந்ததாகவும் அப்போ ஓநாய்ங்கள்லாம் ஏதோ நோய் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? அப்போது ஆனந்த்னு ஒரு ஆஃபீஸர் இருந்தார். அவர் கிரியேட் பண்ண ஃபைலில் அப்படி ஒரு நோய் வந்ததாகவும் அதுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்ததாகவும் ஆதாரங்கள் இருக்குது. அப்போ ஆனந்த் சார் எங்கே? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவர் காட்டுக்குள் ரவுண்ட்ஸ் போகும்போது எதிர்பாராத விதமாக அவர் தலையில் பலமாக மரம் ஒடிஞ்சு விழுந்து அப்போது அவர் கோமால இருக்கார். மரம் உடைஞ்சு விழுந்ததா? சந்தேகத்துடன் கேட்டார் விவேக். ஆமாம் சார், அவருக்கு பதிலாக தான் இப்போ நான் வந்திருக்கேன். ஓ, ஓகே சார், நன்றி. அடுத்து ராஜாவை விசாரிக்க நினைத்த விவேக் ராஜா காட்டில் இருப்பானோ என்று நினைத்தவாறே வந்தார். ஐயா, என்ன ஆச்சுங்க, ஏதோ யோசனை? கான்ஸ்டபிள் கேட்கிறார். இல்லையா, அந்த ராஜா காட்டில் தான் இருப்பான்னு அந்த அம்மா சொல்லுச்சு. அவ கூட்டிட்டு வரையா அவனை? ஐயா, ஒரு வாரமாக காட்டு பக்கம் யாரும் போகலை, அவனும் அங்கே போயிருக்க வாய்ப்பில்லை. ஊருக்குள்ளே தான் எங்கேயாவது இருப்பான். அவனை நான் எங்கன்னு பார்த்து கூட்டிகிட்டு வரேன் ஐயா. அதான் போகிறான் பாருங்க ராஜா. ஏய் ராஜா, இங்கே வா, ஐயா கூப்பிடுறாங்க. ஏ ராஜா, எங்கே போகிற? விவேக் கேட்கிறார். என்னடா சிரிக்கிற, எங்கே போகிற? உங்களுக்கு வேலை கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு, அடுத்து ஏதாச்சும் பண்ணணும்ல, அதுக்கு தான் காட்டுக்கு போகிறேன். தயாராக இருங்க அடுத்த பலிக்கு. திக்கென்றது இன்ஸ்பெக்டருக்கும் கான்ஸ்டபிளுக்கும். என்னடா சொல்கிற? நான் என்ன சொல்ல போகிறேன், நானே ஒரு பைத்தியக்காரன். சிரித்து கொண்டே சென்று விட்டான். ஐயா, அவன் கிறுக்கன் ஏதோ உளருவான். யோ, அவன் கிறுக்கன் இல்லையா, அவன் தான் எல்லாத்தையும் பழி வாங்கணும் கிறுக்கன் வேஷம் போட்டு எல்லாம் பண்ணுறான். என்னய்யா சொல்கிறீங்க? நாளை காலையில் அவனை கூப்பிட்டு விசாரிக்கலாம். சரிங்க ஐயா.
ஐயா, நானும் வரேன், போகலாம். விவேக்கின் வீடு வரை சென்றனர் இருவரும். வருகிறேன் என்று வீட்டினுள் சென்றார் விவேக். அதை தாண்டி தான் கான்ஸ்டபிள் வீட்டுக்கு செல்ல வேண்டும். அருகில் ஒரு டீ கடை. இங்கேயே ஒரு நல்ல டீ குடித்துட்டு போகலாம் என்று நினைத்த கான்ஸ்டபிள் விவேக் வீட்டில் எதிரில் இருந்த டீ கடையில் டீ குடித்தார். வீடு சென்ற விவேக் சிறிது நேரத்தில் பதட்டத்துடன் வெளியே சென்றார். ஐயோ, இப்போ எங்கே போகிறாங்க என்று சந்தி சந்தேகித்த கான்ஸ்டபிள் அவரை தொடர்ந்தார். அவர் கொலை நடந்த அதே காற்றுக்குள் நுழைந்தார். அவர் பின்னே சென்றான் கான்ஸ்டபிள். அவர் கண்ட காட்சி, ஒருவன் கழுத்தில் கால் வைத்து மிதித்து கொன்று கொண்டிருந்தார். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருந்தான். முகத்தில் வெறி, உடல் முழுவதும் வியர்வை. அவனை ஏன் விவேக் கொலை செய்ய வேண்டும்? கொன்றே தீர வேண்டும் என்று வெறியில் அவன் கையை முறுக்கி கழுத்தை அமுக்கி மிதித்து கொண்டு இரத்த வெள்ளத்தில் அவனை முக்கிக் கொண்டிருந்தார் விவேக். ஐயா என்று கான்ஸ்டபிள் அழைக்க அவன் உயிர் அவன் உடலை விட்டு பிரிந்தது. கெஸ் the killer. நம்ம அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம்.